போக்க கட்டி விடுங்க. இப்ப வருஷா வருஷம் பிள்ளைகளோட கிடந்து சாகுறோம் நாங்க.
இதுல எல்லாம் பெரிய அலைகள் அடிக்குது பாருங்க. இந்த எவ்வளவு அடிக்குதுன்னு பாருங்க அலைகள். இந்த பலாலில வந்து இதுவரைக்கும் இப்படி ஒரு வெள்ள தேவையை காணலன்னு சொல்லி சொன்னோம். வரலாறு காணாத வெள்ளம் அடிச்சிருக்குது. இந்த போட் வந்து அடிச்ச வெள்ளத்துல பிரண்டு உடைஞ்சு போயிருக்கு. இங்க பாருங்க ஃபுல்லாவே வெள்ளம். இங்க கிட்டத்தட்ட முழங்கால் அளவு. இங்க பாருங்க, இங்க இந்த பெட்டிக்கு மேல இங்க ஒன்றுமே சமைக்கல, அது வீடு ஃபுல்லா தண்ணி. இங்க பாருங்க,
கட்டி கிடந்த போட்டுல எல்லாம் ஒன்று பிரண்டுட்டுது.
ஆ
இரண்டு இன்ஜின் போட்டு வேலையெல்லாம் செய்தோம்.
தொழிலும் இல்லை. உங்க நாடு.
வீட்டுக்கு வர போதானே.
ராணுவம் எல்லாம் வந்து பார்த்து பார்த்துன்னு வராங்க, தண்ணியா தண்ணியான்னு வராங்க. ஒரு ஒரு மெயின்.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்க நிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் பலாலி கடற்கரையில நிக்கிறேன். வந்து உண்மையிலேயே வந்து இந்த பலாலி கடற்கரையில வந்து புயல் வந்து கடும் வேகத்தில் அடித்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட வந்து அரைப்பன உயரத்துக்கு வந்து அலைகள் வந்து அடிச்சு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பலாலி மக்கள், மயிலிட்டி மக்கள், இந்த கரையோரத்தில் இருக்கிற மக்கள் என்ன மாதிரியான கஷ்டங்களை முகம் கொடுக்குற விடயங்களை தான் பகிர்ந்து கொள்ள போறேன். உண்மையிலே வந்து எல்லாரும் சேஃபா இருங்க. ஒரு ஆளை தள்ளுற அளவுக்கு வந்து காத்து அடிச்சு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு இந்த நிலவரத்தை எடுத்து போடுறதுக்காக தான் வந்திருக்கிறேன், சேஃபா தான் வந்திருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு இந்த பதிவை நான் போட்டுக்கொள்றேன். மற்றபடி இந்த இந்த பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் வந்து இதை பார்க்குற உறவுகளை வந்து இதை இந்த காணொலியை சேவனுங்க. அவர்களுக்கான உலருணவுகளை வழங்க வேண்டிய தேவை இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால் கடற்கரைக்கு போயிருக்க மாட்டார்கள், கடலுக்கு போக மாட்டார்கள், அப்படி கடல் அடிக்குது. ஆகவே மறக்காமல் சேவனுங்க. வேற உறவுகளே முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்போம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். இதுல முன்னுக்கு பாருங்க, இந்த பலாலி கடற்கரையில வந்து எப்படி காத்து அடிக்குதுண்டு. இதுல முன்னுக்கு பாருங்க கடலை, பலாலியில கடலை பாருங்க என்ன அடி அடிக்குதுண்டு. நேர பாருங்க, அலை வந்து எவ்வளவு உயரத்துக்கு அடிக்குதுண்டு. இதுல உங்களுக்கு தெரியுதோ தெரிய பாருங்க, இங்க பாருங்க அலைகளை பாருங்க எவ்வளவு உயரத்துக்கு வருதுண்டு. இங்க அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பாருங்க எவ்வளவு உயரத்துக்கு உயருதுண்டு. அப்படியே எல்லாமே புகை மண்டலமா தான் இருக்குது இந்த இடங்களை பார்க்கவே. இங்க பாருங்க இந்த தென்னை மரங்களை பாருங்க, அடிக்கிற அடியை பாருங்க, தென்னைய இந்த என்ன அடி அடிக்குதாண்டு விளங்குதா உங்களுக்கு தெரியுதா? வர வர காத்து கூடுற போல இருக்குது. இங்க பாருங்க, அப்படியே நேரா போயிட்டு மக்களோட குடியிருப்புகளை எப்படி இருக்குன்றதையும் காட்டுவோம். வாங்க அப்படியே போவோம். பாருங்க, இதுல நீங்க பாக்குற இடம் தான் வந்து இந்த இடம் வந்து ஆரோக்கிய மாதா கோயிலடி என்று சொல்றது. பாருங்க, இந்த கோயிலுக்கு உள்ளுக்குள்ளேயே வெள்ளம், அந்த வளாகத்துக்குள்ள வெள்ளத்தை நிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
இதில் அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், பலாலி வடக்கு ஆத்தாக்கா பாடசாலையில நிலவரத்தை பாருங்க எப்படி இருக்குதுண்டு. கிட்ட கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க தண்ணிங்க எவ்வளோக்கு நிற்கிது அந்த தண்ணி. இதுலேயே வந்து நிறைய தண்ணி நிற்கிது. பாடசாலைக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிட்டுது பாருங்க எப்படி அந்த தண்ணியை. மேல் மட்டத்துக்கு வேற இல்லை தண்ணி, அப்படியே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஃபுல்லாகவே இங்கால புயல் அடிச்சு கொண்டே இருக்குது. கடற்கரை சைட் தானே, அப்படி அடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, இந்த இடங்கள்ல தான் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிற இடம் வந்து பாருங்க. இது ஃபுல்லாவே வந்து மேலே போட்டுகளை ஏற்றி விட்டுக்கணும். ஒரு சில போட்டுகள் அங்கே கிடக்குது பாருங்க, எப்படி அலை அடிக்குதுண்டு. இதுல எல்லாம் பெரிய அலைகள் அடிக்குது பாருங்க. இந்த அவ்வளோ அடிக்குதுன்னு பாருங்க அலைகள். பயங்கரமா கஷ்டப்படுங்க. இங்கே தண்ணியில பாருங்க, ஃபுல்லாவே பயங்கர சேதமா இருக்கு இந்த பிரதேசம் ஃபுல்லாவே. கடல் நிறமெல்லாம் என்ன மாதிரி இருக்கு இப்ப?
கல நிலவரம் பார்க்க மோசமா இருக்கு.
ஓ
இப்ப இண்டைய விட இண்டைய விட நேற்று ராத்திரியை விட இந்த குறை வேண்டாம் சொல்லலாம்.
ஆ
கட்டி கிடந்த போட்டுல எல்லாம் ஒன்று பிரண்டுட்டுது.
ஆ
இரண்டு இன்ஜின் போட்டு வேலையெல்லாம் செய்தோம். ஒரு போட்டு கட்ட இருந்து அதுவும் செய்த மேல இழுத்தாச்சு.
ஆ
மற்றெல்லாம் இழுத்துட்டோம். இப்படியே இருக்கு. காடு காடு வீடுகளெல்லாம் சேதங்கள்லாம் சேதம் என்ன இருக்கலாம்
பலாலி பலாலிய பலாலிய பொறுத்தவரை
உள்ளுக்குள்ள என்ன மாதிரி வீடுகளுக்குள்ள தண்ணியும்
வீடுகளுக்குள்ள வெள்ளம்.
வரலாறு காணாத ஒரு வெள்ளம் இது.
வரலாறு காணாத வெள்ளம் பலாலில.
இதுவரை இதுவரைக்கும் வரலாறு காணாத வெள்ளம் நான் சொல்லலாம்.
ஓ, நாங்களுக்கு வந்து ஏழு வருஷம் ஆச்சு.
ஆ
நாங்க தொழிற்சேர போட்டை கூட உள்ளால ஊண்டி ஊண்டி கொண்டு போய் போறாங்க.
ஆ
உள்ளால ஊண்டி அவ்வளவு வெள்ளம். இப்ப
சரி.
நாங்க வந்து நாங்க வந்து ஏழு வருஷத்துல இதுதான் மோசம் வெள்ளம்.
காத்து கூடுது. இப்ப இப்ப
இப்ப என்ன இப்ப அடுத்த ஆட்டம் இப்ப வாழ்வாரத்துக்கு என்ன நிலவரம்?
வாழ்வாதாரம் கேள்வி தான் இருக்கு.
ஒரு கிழமை கிட்டத்தட்ட இப்ப ரெண்டு கிழமையா இப்படியே இருக்கு. போட்டு இழுத்த வச்சபடி அப்படியே இருக்கு.
ஓ
எங்களை காத கட காத்தடிச்சு கடந்தா தான் அடுத்த நிலவரங்கள் எங்களுக்கு தெரியும். என்ன மாதிரி போகல, என்ன போகலாது.
தெரியும் என்ன தொழிலுக்கு இப்ப போகலாது. இப்ப எப்படியும் ரெண்டு கிழமை போகலாது.
தொழிலுக்கு போயிடலாம்.
எங்களை காத்து சீர் ஒரு மாதிரி வரும்.
கடலை பாருங்க, கடல் என்ன மாதிரி ஒழுங்கு
அதான் கடல் காட்டு நாங்க இங்க பாருங்க, கடலை பாருங்க. உண்மையிலே இப்ப அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறோமே.
நாங்கள் என்ன வீட்டுக்கு இருக்க பயமா கிடக்கு.
ஆ ஓ
ஓ என்ன பிள்ளை குட்டியில வச்சிருக்கிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியா நிலப்பாட்டுல இருக்கிறோம். இப்ப இரவு வழியில இந்த வீடெல்லாம் படுக்குது இல்லை, வெளியில இல்ல இல்ல இழுக்கிறதுக்கு இடம் இல்லாம கிடக்கு.
இப்ப என்ன போட் இழுக்க போறீங்களா?
மண்ணெல்லாம் கிண்டி ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
ஆ ஆ ஆ
அவங்க போட்டு இழுத்து மேல இழுக்கிற இடத்துல மண்ணெல்லாம் கிண்டி போட்டாச்சு. மண்ணெல்லாம் விடுறாங்க.
ஆ இந்த மண்ணுகள் என்ன இது என்னதுக்காக இருக்கு?
ஓ மண் இது நாங்கள் போக பத்தண்டு பத்தண்டு போட்டு போக இடம் இல்லாம கிண்டினவங்க அரசாங்கம்.
துறைமுகத்து. Okay okay.
கிண்டி மண்ணை தூக்கி இப்படியே போட்டுட்டு இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து போட்டு இழுத்து தொழிச்சக்கூடிய இடம்.
ஆ ஆ ஆ
இந்த மண் இல்லாட்டி இந்த கட்டிக்கிற போட்டுலாம் மேல இழுக்கலாம்.
மேலே இழுக்கலாமா?
இது கிடக்கிறபடியே இழுக்க இல்லாம கட்டி விட்டு கிடக்கு.
ரைட். இப்போ இடவசதி இல்லாம தாங்க கட்டி விட்டுருக்கு.
இட வசதி இல்லாம கட்டி விட்ட இடத்துல ஒரு போட்டு சேதம்,
ஒரு கவுண்டர்
சரி,
தொழிலும் சேதம், இன்ஜினும் சேதம், விலையும் சேதம்.
ஒரு பத்து லட்சம் ரூபாய் மலையும்
அந்த போட்டை பாக்குறேன்னால் இப்படி வீடு இப்படியே போனீங்கன்னா சந்தை முன்னாலாம் இருக்கு.
அதால போய் பார்க்கலாமே. என்ன சரி சரியா, ஓகே, அதில் போவோம்.
அதால இருந்து பார்க்கலாம்.
பாருங்க இந்த இந்த பாருங்க இந்த இந்த இப்போ இந்த போட் தான் வந்து பிரண்டு போய் கிடந்ததாம். இந்த அடித்த வெள்ளத்துல இந்த போட் வந்து உடைஞ்சிட்டு பாருங்க. பாருங்க இந்த போட் வந்து அடித்த வெள்ளத்துல பிரண்டு உடைஞ்சு போய் இருக்குது பாருங்க. இதுல இன்ஜினை எடுத்துட்டு நம்ம முள்ளுக்குள்ள உறங்கி விலையெல்லாம் சேதம், போட் ஃபுல்லா உடைஞ்சிட்டு பாருங்க. அண்ணா என்ன புறமது வேறும் போட் எவ்வளவு? ஆறு லட்சம், நாலரை லட்சம் இந்த போட் பாருங்க. இங்க இதுல இதுல பாருங்க அப்படியே படிச்சிட்டுது. அதே மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு அப்படியே முகம் கொடுத்து நிற்கணும்.
அதுல வேலை கிடக்கு, அந்த படி அடியில வேலை போட்டு கிடந்த வேலை இழுத்து போட்டு கிடக்கு.
ஆ உள்ளுக்குள்ள ஆ இப்போ என்ன உங்களுக்கு வேற இப்போ என்ன பிரச்சனையா இருக்கு?
வேற எங்களுக்கு பிரச்சனை என்ன, இந்த முழுக்க தண்ணி முழுக்க எங்களை கடலால போகணும், அதுக்கு எங்களை போக்கட்டும்.
எங்களுக்கு வெள்ள நீர் வெளியேறதுக்கு வழியே இல்லை.
போக்காட்டணும்.
ஓ இது கிட்டத்தட்ட இங்க வந்து ஆறு ஏழு வருஷமா இது அப்படியே நடந்து கொண்டு இருக்கு.
வெள்ள நீர் வெளியேறதுக்கு வழியே இல்லை.
ஒரு நாள் கவனம் எடுப்பாரு எங்களுக்கு போக்கு.
ஆ
ஏன்னா நானூறு குடும்பம் இருக்கிற வீட்டுல எவ்வளவு சின்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
விளாங்க விளாங்க. ஓ
இப்ப எல்லாம் பயத்துல இருக்கிறாங்க, காய்ச்சல் கரம் அப்படி எங்களை கண்முடித்தனமான இது எங்களுக்கே பயமா இருக்கு.
ம் ம் விளாங்க விளாங்க.
இப்ப தலைவனுக்கு பயமா கிடக்க என்னட்டு நாங்கள் இந்த காத்து படிக்க போது இப்ப நாங்க வெளியில வருவோம்ன்றதுல நிக்கிறோம். இப்ப தண்ணியை வந்து வேறங்க அப்படியெல்லாம்
அப்படியே போய் பார்ப்போம் வேணா.
ஓ
முதல் போக்காட்டினா சரி ஏன்னா
போக்கட்டு போக்கட்டி மாவி இருக்கு, அரக்கமா கோயில்ல மாவி இருக்கு,
போக்கொண்டு வச்சு இந்த தண்ணி வெளியில போறதுக்கு கடலோட சேர்றதுக்கு ஒழுங்குபடுத்தினா ஊருக்குள்ள வெள்ளம் நிக்காது.
எல்லாமே இப்போ கிரவுண்ட் பக்கம் ஏற்றி விட்டாச்சு மேலே.
எல்லாம் எல்லாம் தங்கட தொழில பாதுகாப்பு எடுத்து விட்டு மேல
பா
அங்க ஒரு மாதவி இருக்கு அரக்கமா கோயில் சந்தியில.
ஓ
இது போக்காட்டி விட்டா அது அப்படியே ஓடும். இல்லாட்ட எங்களுக்கு இடையால உடைச்சு எங்களை கடற்பகுதியால போறதுக்கு எங்களுக்கு ஒரு போக்கட்டும்.
போக்க பாப்போம். அரசாங்கம் உண்மையாகவே இது இப்போ இந்த அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம்னா மக்களோட நிலவே செய்யணும், வேணாம் செய்து கொடுக்கணும். இங்க பாருங்க கடல் அடிக்கிற அடிக்க இங்க எல்லா போட்டுகளையும் வந்து மேலே ஏற்றி விட்டு அந்த கிரவுண்ட் இருக்க எல்லாம்
போட்டு முடிச்சு விடாங்க.
இது முடிஞ்சா
கீழால உடைச்சு எல்லாம் கட்டி விட்டு
இங்க பாருங்க எல்லாம் கீழால பொடிச்சு போய் கிடக்கு போட்டுகள். போட்டெல்லாம் பாருங்க பொடிச்சு கிடக்குது இங்க.
ஒரு காத்து நாங்க பார்த்தது கிடையாது.
வாழ்க்கையில வந்து மக்கள் வந்து இந்த கடல் தொழில் செய்யற மக்கள் வந்து இப்படி ஒரு காத்தை பார்த்தது இல்லையா பாருங்க. போட்டெல்லாம் இந்த கிரவுண்ட் பக்கம் போட்டுகளை ஏற்றி விட்டுருக்கணும். இங்க பாருங்க வெள்ளத்தை, இங்க அவர முழங்கால் அளவுக்கு நிக்குது தண்ணி. அப்படியே போவோம் முள்ளுக்கா. இங்க பாருங்க தண்ணிய உண்மையிலேயே வந்து இங்க பாருங்கப்பா
காத்தோட வேலிகள் எல்லாம்
வேலியெல்லாம் சரி. ஏன்னா இதுவரைக்கும் என்னண்டப்பா சனம் இருக்கிற தகரங்கள் என்ன பார்த்து வாங்க அண்ணா, பார்த்து வாங்க. இங்க பாருங்க வெள்ளத்தை, வீடுகளுக்கு எல்லாம் ஃபுல்லா வெள்ளமா?
பாத்ரூம் பாவிக்கல, அந்த பாத்ரூம் ஃபுல்லா இல்ல.
அதுதானே என்ன கடவுளை நினைச்சு பார்க்கல வெள்ளமே. இங்க பாருங்க ஃபுல்லாவே வெள்ளம். இங்க கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு தண்ணி நிக்குது. வீடுகளுக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் ஃபுல்லா வெள்ளம்.
என்னண்டா போதும் உள்ளுக்கு அது பெரிய இறக்கல அங்கே வர இல்லைண்ணே.
அங்க
ஆ
அங்க இருக்கிற மட்டத்துக்கு வந்துடுது.
மட்டத்து வந்துட்டேண்ணே.
இங்கே
இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் அடிச்சா சரி ஃபுல்லாக உள்ளுக்க போயிரும் தண்ணியா. கடவுளே, என்னண்டு தான் இதுக்குள்ள இப்போ எங்க புள்ள வீட்டுக்காரில் எங்க
வீட்டுக்காரெல்லாம் அந்த இடமே நீங்க முறை விட்ட போச்சு.
ஆ
இதுக்கு என்னென்ன கொடி புள்ளிகளை வச்சிருக்கேன்
வச்சிருக்கு அதுதானே.
எல்லாம் குழந்தை பிள்ளைகள், ரெண்டு ரெண்டு வயசு பிள்ளைகள் இருக்கிற வீடு இதெல்லாம்
மற் மற்றது என்னென்னா இப்போ இனி சமைக்கல் சாப்பாடு ஒன்றும் செய்யலாது.
செய்யலாம்.
உண்மையாக இதை பார்க்குற உறவுகளோ யாருண்டாலும் ஒரு இவியலுக்கான உலர்வுணர்வோ இல்லாட்டி சமைச்ச சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்தா தான் அவியல் வந்து ஒழும்பு மேலே ஒரு ஒன்றுமே செய்ய இயலாது. அங்கேயும் போல வந்தது. ம்
பின்னால ஃபுல்லாக வந்து
இப்போ அங்கே பின்னுக்கும் ஒரு பூடை ஒன்று அதையும் ஒட்டி காட்டணும் உங்களுக்கு. இங்கே பாருங்க.
மரங்கள் முறிஞ்சு வந்து காத்தோட மரங்கள் எல்லாம் முறிஞ்சு.
ஆ இங்கே மரமெல்லாம் முறிஞ்சு கிடாக்கு. இங்கே இங்கே பாருங்க, இஞ்சால வீட்டை அங்கால கொஞ்சம் படிஞ்ச மாதிரி இருக்குது. ஆ எதுல இதுல இருந்து ஆரோக்கியமான கோயில் அடிக்கா
இப்ப நாங்கள் இது
ஓ, ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கு.
இங்க இருந்து அந்த பாயிண்ட் இருக்கு, பாயிண்ட் அதுக்கான இதே இதுதான்.
ஒரு கிலோமீட்டர். ஓ ஓ அந்த ஆமிக்கான பாயிண்ட்.
ரோட்டுல இருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது அடி ஆன நீளமா இதே இதுதான்.
ம் ம்
அங்கால கொஞ்சம் புட்டி, அங்கால கொஞ்சம் புட்டியா இருக்க மட்டும்தான் அங்கே சனங்கள் கொண்டு சொந்த சொந்த வீடுகளில் போய் தங்கி கொண்டு இருக்குது.
அங்கே அங்கே கொஞ்சம் மேலே தள்ளி நிற்கிறோம்.
மேல தண்ணியோ
இப்போ இதுல இருந்து ஒரு நூறு ஒரு ஒரு கிலோமீட்டர்.
இதுல இருந்து என்ன பொறுத்தவரை நாலு வீடு தள்ளி
ஆ இரு
இருநூறு மீட்டருக்கு அங்கால மேறனபடியே தண்ணி இல்லை.
இருநூறு மீட்டர் இருநூற்றி ஐம்பது இங்க இருக்க வீட்டுகள் எல்லாம் அங்கதான் போய் தங்கம் பாரு.
அப்ப இங்க வீட்டுக்காரங்களாம் அங்க போய் தஞ்சம் பூந்திருக்கணும்.
இங்கே பாருங்க. இப்போ இது இங்கே எல்லாம் இந்த காற்றுக்கு இப்படி ஃபுல்லாக எல்லாம் தள்ளிட்டேன்.
காத்துக்கு எல்லாம் போயிட்டு
இப்போ கூரையில் பறக்குதோ தெரியாதான்
இல்ல புயல் அடிக்க முடியாதான் என்ன செய்த கொண்டு தெரியும்.
அடிச்சிட்டு கரியால வந்தாதான் மிச்சம்.
பாருங்க. சரியா வந்து முழங்கால் அளவுக்கு துடை அளவுக்கு தண்ணி ஏறி இருக்குது.
புயல் மழை பெஞ்சா நெஞ்சளவுக்கு மாறும்.
அதான் வேறு வரும் அப்படியே வரும். இங்கே பாருங்க, இப்போ வானம் விட்ட பாடும் இல்லை பாருங்க. இந்த ஃபுல்லாகவே இந்த கரையோரத்தில் இருக்க வீடுகள் அவ்வளவும் ஃபுல்லாகவே சேதமாக இருக்குது. மற்றது பொது இடங்களும் இல்லையே ஏன்னா எல்லாம் தண்ணி ஏறிட்டு.
பொது இடம் எல்லாம் பண்ணலாம், பொது இடங்கள் எல்லாம் பண்ணலாம்.
வாங்க வாங்க இங்கே பாருங்க, இதில் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்திருக்கா. வீட்டில் தண்ணி நிற்குதாம். அப்படியே பாருங்க, பாட்டா கலட்டி வச்சு தான் வரணும். இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு பாருங்க. இந்த கடற்கரை கிராமம் ஃபுல்லாகவே பாதிக்கப்பட்டிருக்குது.
நாங்கள் அங்கே பட்டிக்கு மேலே ஏறி வந்து நான் எங்கள் வீடு குறைஞ்ச வீடு.
என்னண்டு
அங்கே ஒரு அம்மாட்ட வீடுங்கோ கடையில் சாமான் வேண்டி கொண்டு வரணும்.
நீங்கள் நிவாரணம் தராமல் வாங்கிட்டு வாரீங்க பார்த்தீங்களா?
ஆ கடையில் சாமான்
ஒரு ஒரு மாதம் இப்போ பார்க்கவே இல்லையா?
இது வித்தியாசமாக அந்த பேர் எடுத்து கொண்டு போகணுமா காலமே இது மாதிரி இது மாதிரி
ஆ ஆ இங்கே பாருங்க, இங்கே வீடுகளுக்கு இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க, இங்கே
நாங்கள் கொண்டு வர சம்பளம்.
வீடு ஃபுல்லாக தண்ணி. இங்கே கொஞ்சம் மேட்டு நிலம்
வந்து அப்படியே வெள்ளம்
ஃபுல்லாக தண்ணி. ஏன்னா கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் வரும். என்ன
கரையில இருந்து இருநூறு மீட்டர்
வரும் என்ன? இங்கே பாருங்க இந்த ரோட்டு அங்கே
இஞ்சால கொஞ்சம் இஞ்சால கிடக்கு, இஞ்சால கொஞ்சம் பள்ளக்காணி.
அதில் பாருங்க பொடியல் நடந்து வாராங்க பாருங்க. அங்கே தண்ணி நிற்கிது அதில். இங்கே
போட்டில் வந்தவங்க காலம், போட்டில்
ஆ
இல்லை போட் போட்டில் உண்டி கொண்டு வந்தவங்க
வந்தவங்க
எப்போ
காலம்
ஊந்து விளையாடுற காலம்.
போட் வந்ததோ? என்ன சொல்றீங்க?
நாங்கள் கிட்ட போட்டு உள்ளால காவிட்டு விட்டா போட்ட இதாட்டி
ஆ
இந்த வீட்டை நம்ப ஊந்து
கொண்டு வந்து இதால உண்டி கொண்டு வந்தோம்.
ஆ
விளையாடினவங்க படி ரெண்டு வீடு வாங்க படிக்கலாம்.
ஆ ஆட
அருள் அருள்
இது தண்ணி கொஞ்சம் படிஞ்சிட்டேன் நெஞ்சால.
வெட்டக்காரமாக இருக்கிறா, வெட்டக்காரமாக இருக்கிறா.
ஆ
இந்த இந்த வீட்டுக்காரக்கா ஏழு பத்துக்கு மேலே வந்துக்கிறாங்க.
இவோ
பார்க்கத்தான் தெரியும்.
போய் பா
மகளிர்
வீட்டுக்காரர்
மலரக்கா மலரக்கா
பார்க்க வந்து நாங்கள் என்ன நிலை பொட்டிக்கு மேலே ஏற நிற்கிறீங்களா அவனு கேள்விப்பட்டோம்.
நீ நீங்க நீங்க பொட்டிக்கு
ஆ எங்க பொட்டிக்கு மேலே இருந்த நீங்க
அதுக்குதான் இருந்ததா கால் இறங்கி
பாருங்க. இங்க இந்த அம்மாவோட போர்டு ஃபுல்லாகவே தண்ணி போய் இந்த பொட்டிக்கு மேலே தான் அவர் இருந்திருக்கா பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே இந்த பொட்டிக்கு மேலே இங்கே ஒன்றுமே சமைக்கல, அது வீடு ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க வீட்டுக்குள்ளே கிச்சன் அடி இங்கே இதனால என்ன சமைக்கிறது பாருங்க. இந்த பெட்டியில தான் நம்ம அவர் இருந்திருக்கிறா. என்ன என்ன யாரும் உதவி நிவாரணங்கள் எதுவும் கொண்டு தந்தவையில ஒரு
இல்லை ஒன்றும் தெரியும்.
ஒன்று இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ இதுக்குலேருந்து சமைக்கல பொருள்கள் எல்லாம் பிரச்சனை என்ன?
ஓ ஓ ஓ இப்போ தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை, எது உதவி செய்யத்தானே எங்க வேணும்.
அதானே என்ன
ஆ தொழிலும் இல்லை.
உண்மையா தொழிலும் இல்லை, தொழிலும் கிட்டத்தட்ட என்ன பொறுத்தவரைக்கும் ரெண்டு மாசமா
ஓ உங்க நாலு மூ- ரெண்டு புள்ளியோட போக்கும் சரியா நான் வெள்ளம் இது மகளானோ.
அங்காள என்ன?
அங்கால ரெண்டு உள்ள
ஆ ஃபுல்லாகவே வெள்ளம் என்ன கிட்டத்தட்ட முழங்கால அளவுக்கு நிற்கிது தண்ணி.
ஆ ஆ ஓ என்ன அங்கால இன்னும் கூட உங்க தண்ணி.
அங்கால என்ன
ஓ நடுங்குது தண்ணி இறங்கினோட.
கிட்டத்தட்ட மூன்று மாச கணக்கா தொழில்களும் இல்லை.
அவனா பார்த்து மேலே ஏற இருங்க. இதை நான் அடுத்த போடுவேன் பாவம். இந்த பிரதேசத்தில் இருக்க மக்கள் யாரும் உதவி செய்ய பெருவினம் பாப்போம். ஜிஎஸ் கூட என்ன கிடைக்குமோன்னு தெரியல பாப்போம்.
அவ பதிஞ்சு கொண்டு போனவ வந்து.
ஆ சரியா, ஓகே. கேட்டு இருந்தா என்ன, கேட்டு இல்லாம விட்டா என்ன, அப்படி கிடக்குது வீடு.
சரி,
சரியா பாரம் போயிட்டா. இங்கே பாரு, இங்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டுது, அங்கெல்லாம் கொஞ்சம் மேட்டு இல்லாமல் இருக்குது.
இதெல்லாம் குட்டி, இதெல்லாம் குட்டி.
இங்கே பாருங்க அப்படி நிற்கிறது.
நினைச்சு பார்க்கல அளவுக்கு வெள்ளம் போயிருக்கு. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து இது நீங்க நினைக்கிறீங்க கடல், அந்த கடல் இல்லை, இது ரோட்டு, ரோட்ல தான் போய்க்கணும். இப்படித்தான் வந்து சுனாமி நேரமும் தண்ணி எல்லாம் இப்படி வந்ததா சுனாமி நேரம் தண்ணி இங்கே வரல தண்ணி ஆ வேற இல்லை. ஆ முள்ளதில் இருக்கிற நேரம் ஃபுல்லாவே தண்ணி அடிச்சது. பாருங்க எப்படி இருக்குது.
அக்கா போறோம் நடந்து
இங்க பாருங்க, அவ போற அதுக்கால அந்த அம்மாட வீடு. இங்க பாருங்க தண்ணிக்கெல்லாம் நடந்து போறா. பாருங்க இந்த அம்மா இப்ப அம்மா அதுல நடந்து போய் ஓடுற. இங்க மேல் இங்க எனக்கு இதுல வந்து துடை அளவுக்கு தண்ணி நிக்குது. திருப்பி காட்டு. இங்க இங்க பாருங்க, கிட்டத்தட்ட இதுல அதுல முன்னுக்கு அதுல துடை அளவுக்கு இருந்து இதுல முழங்கால அளவுக்கு தண்ணி நிக்குது. இங்க பாருங்க இடத்த ஃபுல்லாவே வெள்ளமா இருக்கு. மேல ஏறல என்ன தண்ணி? ஆ என்ன இதுலயே முழங்கால அளவுக்கு நிக்குது. இங்க பாருங்க தண்ணிய, கடவுளே.
உள்ளுக்கு தான் ஏழாவது இருந்துச்சு.
ஆ இதுல வந்து ஏலாத ஐயாறாள் நிற்கிறாரா முள்ளுக்குள்ள. இங்கே பாருங்க வீச்சியாரம் வச்சிருக்கணும். ஆ இங்கே பாருங்க எவ்வளோ உயரத்துக்கு தண்ணி நிற்குதா கடவுளே. ஐயாறாள் படத்திருக்கா, தொழில்களும் இல்லை ஒன்றும் இல்லை. ஐயா எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சோ? ஆ எத்தனை வயது ஐயாக்கு?
அவருக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்குமே.
என்ன?
ஆள் நடந்த பிரஷர் கூடி தூக்கி எறிஞ்சு கை கால் இழுத்து அப்படி மூன்று வருஷ கணக்காக
ஆ கடவுள். இப்போ கிட்ட எல்லாம் இழுத்ததா கை கால?
மூன்று வருஷம் ஆச்சு.
ஆ
ஒரு ஆ நல்லா ஓடி திரிஞ்சு வேலை செய்தா.
சரி.
கோயிலுக்கு நல்ல வேலை செய்தது.
ஆ
பிரஷர் கூடி
ம் ம் ம்
அப்போ உயிர் எல்லாத்தையும் மாறி காலங்களில்.
மாறி காலங்களில் பயங்கர கஷ்டம் தானே என்ன? ம் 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 உழம்ப போகிறாரு, பயங்கர கஷ்டம் என்ன? என்ன ஏன் அழுகுறீங்க? ஆ கவலைப்படாங்க கவலைப்படாங்க, எல்லாம் சரியாகும்.
ஆயிரம் வந்து கதை கேட்டால்
சரியா? ஆ என்ன சாப்பிட்ட நீங்கள்? ஆ
இல்லை இல்லை,
என்ன சாப்பிட்ட நீங்கள்? கையை முழுத்துட்டா?
இந்த கைக்கும் காலம், இந்த கை இந்த காலம்.
ஆ விஜயார் தவிர வேறு ஒன்றும் செய்யலை என்ன?
என்னங்கோ?
விஜயார்லாம் போய் வரலாமா அப்படி
ஓ இல்லை, நான் வண்டிலாம் கொண்டு
கொண்டு சொல்லிடுறேன் என்ன? சரி ஐயா யோசிக்காங்க பாப்போம், நான் பீரி எடுத்து போடுவேன், யாரும் வந்து உதவி செய்வீனம்மா. சரியா? ஆ யோசிக்காங்க என்ன? ஆ என்ன என்ன சொல்கிற?
வாடகைக்கு வருவேன்.
ஆ ஆ வருவாங்க வருவாங்க அம்மா, யோசிக்காங்க பாப்போம், எடுத்து போடுவேன் நான். ரொம்ப இதை பார்க்குற உறவுகள் வந்து இந்த பிரதேசத்தில் இருப்பினம் தானே, உதவி செய்யணும். சரியா? வரணும் ஐயா. ஓ ஓ நான் இந்த வெள்ளம் காட்ட தான் வந்தேன் நான். அப்போ அது இப்போ உங்களை கேள்விப்பட்டபடியாக தான் வந்து காட்டிட்டு போக மாட்டேன்.
படியெல்லாம் இடி இந்த மாதிரி இருக்கு.
எப்போ இதை எப்போ வத்த போகுது? தண்ணி இழுத்துட்டு வந்தோம். ஒரு கிழமை ரெண்டு கிழமையா
இங்கே அப்படி இறங்குங்க இறங்குங்க பாப்போம் தண்ணியை. இங்கே பாருங்க அப்படி இருக்கணும். கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு மேலே நிற்கிது தண்ணி.
தண்ணி இழுத்துட்டு இதனால இப்ப பெய்யுற தண்ணி தண்ணி இழுக்க முடியாம இருக்கு.
ஆ ஆமாம் பாருங்க போயிட்டா. ஆ
அதான் போல வெள்ளம்
அங்கால அந்த நீங்கள் சொன்ன மாதிரி போக்கு அடிச்சாதான் சரி.
போக்கடிச்சது இழுக்கிறதுக்கான இடம் இல்லை.
ம் இடம் இல்லை தானே, அது சரியோ?
கடலால தான் போகணும் தண்ணி.
ம் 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 கடவுள் அப்படியே ஒரு ரெண்டு மூணு கிழமையாகும் தண்ணி வடிகிறதுக்கு. ஆ இங்கே பாருங்க, முன்னுக்கு இருக்க வீட்டில் பாருங்க. அது வரைக்கும் போயிட்டு வருவோம் மேலே பார்த்துட்டு. இந்த பலாலியில் வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு வெள்ள தேவையை காணலன்னு சொல்லி சொன்னோம். வரலாறு காணாத வெள்ளம் அடிச்சிருக்குது. உண்மையிலே வந்து நினைக்க கவலையா இருக்கு. ஏன்னாண்டா ஒரு தொழில்களும் இல்லை, வேலை வாய்ப்புகளும் இல்லை, ஒன்றுமே இல்லாத நிலையில வந்து நிற்கதி அளிக்கிற இந்த மக்கள், பலாலி மக்கள். இதை பார்க்குற உறவுகள் சொந்தங்கள் வந்து அவர்களுக்கான உலர் உணவுகளை நீங்கள் உண்மையாகவே அரேஞ்ச் பண்ணி கொண்டு கொடுத்தாதான் அவர்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நிமிரும் நினைக்கிறேன்.
இதால போய் அப்படி வருவோம்.
அதானே?
இதால வெள்ளம் இல்லை. இந்த ரோட்டில் வந்து அப்படியே வந்து ஜிஎஸ் ஆஃபீஸால வந்து வருவோம்.
ஆ ஆ அப்படியே போவோமா? இப்படி போயிட்டு வருவோம். ஆ
தள்ளுங்க தள்ளுங்க
ஆடா வீட்டுக்கு வரப்போ தானே?
வீட்டுக்கா வீட்டுக்காரி போச்சு வாங்க
ஆ என்னப்பா
எங்க இடம் இடம் பேர்றாக்கும் இடம் இல்லையா?
அவ தொழிலப்பா என்ன மாதிரி தொழிலுக்கு
தொழில் எங்க தொழில போகவே இல்லைப்பா.
ஆ ஆ
காத்தடிக்குது, பெரிய கஷ்டமாக தான் கிடக்கு.
இப்போ அதை பார்த்து நான் போட்டெல்லாம் படிச்சு கிடக்குது.
ஓ போட்டுங்க அண்ணாண்ட போட்டு உடைஞ்சு போடுது.
ஓ
நாங்களாண்டக்கெல்லாம் ரெண்டு எடுத்து கொடுத்தாது, இங்கே முடியல.
ஆ இப்போ என்ன சாப்பாடுகள் என்ன மாதிரி?
சாப்பாடு கொஞ்சம் கிடைக்கல.
ஆ
சமைச்சு நாங்கள் நாளைக்கு நாளைக்கு சமைக்கல.
உள்ள உள்ள கௌரவம் போல அதானே.
ஓ இரவுக்கு இன்னும்.
ம் அதான் என்னென்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போக முடியாது தான் வந்தேன்.
பாருங்க சுத்தாரு
அங்கே பாருங்க அப்படி இருக்குது அந்த இடத்த.
பாருங்க பாருங்க.
வளர்ப்பு நாங்கள் எல்லாம் இது
எங்களுக்கு சாப்பாடு வாக்கால வட்டி கடித்தா தான் நல்ல மண்ண.
அங்கே கடல் தண்ணீராங்கிறது அதானே.
அங்கே தண்ணி இந்த தண்ணி அங்கே போகத்தக்க.
என்ன
ஆ அதான் வாக்கால வட்டி தர எல்லாருக்கும் சொல்லி கலைச்சி போனோம்.
பாப்போம். இது இது இப்போ இதுக்கும் எனக்கும் சொல்றீர்கள் பாப்போம், இது நடக்குதா இல்லையா?
இல்ல சார், இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஆறு ஏழு வருஷமா
ஆ
வந்த காலத்துலேருந்து இப்படி தான்
இதே இதே
ஆ
மட்டும்
நாங்கள் இப்படியே தான் வெள்ளத்துக்கு இருக்கிறோம்.
சரி,
எங்களுக்கு போக்கு வெட்டி கடலோட விட்டா தான் நாங்கள் நலமா இருக்கிறது.
விட்டால காணும். சாப்பாடு தண்ணி மட்டும் கடலோட தண்ணியை விட்டாலே காணும். பாக்கால் ஓ வாழலாமோ தொழிலுக்கு போகலாம்.
தொழில் செய்து வாழ்ந்து கொள்ளலாமே என்ன?
எத்தனை பத்தா இருபதா முந்நூறு குடும்பம் நானூறு குடும்பத்துக்கிட்டே இருக்கிறோம்.
காற்றுக்கு இல்லை இருக்குங்க.
எவ்வளோ பிள்ளை குட்டிகளை
விளாங்கு விளாங்குதான்.
எங்களுக்கு இப்ப எல்லா பக்கத்துலயும் தண்ணி குசினி பக்கம் ஏறுனா இது சமைக்க கூட இது இல்லாம தானே
பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அதான் உடம்பு போயில்ல அதெல்லாம்.
அங்க அங்கால ஏறிட்டு அங்கால உள்ளுக்கு ஏறி
மற்றது இந்த இப்போ யாரும் வெள்ளத்தை உலருணவு அப்படி ஒன்றும் கொண்டு வந்து யாரும் தந்து
என்ன ஒன்று இந்த ஈயசமாக வந்து பதினஞ்சாயிரம் மட்டுமா வேறு ஒன்றும் இல்லை.
ஆ இல்லை என்ன
ஆ
இதுக்களால எங்கேயும் போறதுக்கும் வழி இல்லாம
நீ குடி தண்ணியெல்லாம் கிடைச்சது.
குடிதண்ணியும் இல்லை என்ன?
ஆ குடி தண்ணியெல்லாம் கிடைச்சது இல்லை.
ம் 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 சரி, என்ன கவனமாக சேஃபாக இருங்க.
ஓ ஓ
வாரேன் என்ன இப்படி பார்த்தோன்னு வாரேன் என்ன.
ஓ
ஓகே ஓகே.
ஓ வழியா போங்க, இங்க கொஞ்சம் தான் நாங்களும் பேர் வழியா கிடக்கு. இந்த வேலையை வேணுங்க, வேலை வேணுங்க.
எங்க நீந்தி கொண்டு போறீங்க அண்ணா? ஆ,
வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருக்கு.
இதை எங்க இப்ப கொண்டு வரீங்க?
தகரம்.
இதா உங்களோட உங்களோட கூட தான் இதா?
ஆ, அதான் எனக்கு.
கடவுளே, கவனம் இப்போ சேஃபா இருங்க. இப்போ என்ன வேற இடத்த போய் படுக்க போறீங்க போல இருக்கு.
ஓ, பிள்ளைகளை அங்கே அனுப்பி போடுங்க.
போட் கட்டி தண்ணியை கடலோட உடைக்குது.
அதான் எனக்கு உங்களுக்கு முதல் தேவை போக்குத்தான்.
சொல்லு.
முதலாவது ஜிஎன் ஆபீஸ் போக்க கட்டி விடுங்க. இப்ப வருஷா வருஷம் பிள்ளைகளோட கிடந்து சாகுறோம் நாங்கள். நடுக நடுக இப்படி அடுத்த வீடுகளிலே போக இயலாது.
விளாங்க விளாங்க.
டொய்லெட்டுகள் ரம்பி இந்த மாதிரி பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள். டொய்லெட்டுகளுக்கு போக கஷ்டமா கிடக்கு.
சரி சரியா
அந்த பாலத்தை இருக்காங்க கூடிய சீக்கிரம் அதை செய்து நீங்க வேண்டா காணும் உங்களுக்கு.
சரியம்மா, ஓகேயா? ஓகே ஓகே அண்ணா, பாய். என்னப்பா இப்படி இருக்குது சிஸ்? நினைக்க உண்மையிலே பயங்கர கஷ்டமா இருக்குது. நிறைய மக்கள் வந்து இதுக்குள்ள பாதிக்க. அண்ணா, கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் வரும்?
கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு மேல இருக்கும்.
முன்னூற்றி கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி ஐம்பது குடும்பத்தை கிட்ட இருக்கணும்.
அங்க அதையும் சேர்த்தா நானூற்றி ஐம்பது குடும்பம் அங்கே அங்க அந்த ஆரோக்கியமான கோயில் இருக்காங்க.
அந்த ரோட்டுக்கு அங்கே ரைட் ரைட் ரைட்
எல்லா இடமும் வெள்ளம் தானே அப்படி.
ஃபுல்லாக ஆரோக்கியமான கோயிலெல்லாம் இருக்கு பண்ணலாம் என்ன?
ஓ அது கோயில்லாம் அங்கே தொங்குதால் கோயில் ஃபுல்லாக வெள்ளம்.
ஓ ஓ ஓ இது என்னப்பா இது வெள்ளம் பாருங்க எப்படி இருக்கு. இங்கே இங்கே பாருங்க, வீட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு வீட்டை. ம் இங்கே பாருங்க, வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே தண்ணி ஏறிட்டு இங்கே பார்த்தீங்களா? பாருங்க, இதெல்லாம் இப்போ ரோட்டில் இவ்வளோக்கு முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. இதில் பாருங்க, கிணத்தை பாருங்க, காட்டணும் உங்களுக்கு. இந்த கிணறெல்லாம் கிட்ட போயிடலான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி தண்ணி நிரம்பி போய் கிடக்குன்னு கிணறு. இப்போ இது கிணத்துக்குள்ளே தண்ணி போயிட்டு தாண்டா வந்து இனி அந்த தண்ணியும் குடிக்க இயலாது. ஆ மற்றது இதில் என்னண்டா இன்னொரு பிரச்சனை நோய்கள் வாரத்துக்குரிய சான்ஸ் இருக்குது கூட. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த தண்ணி இப்படி தேங்கி நின்றுதென்றால் தொற்று நோய் கட்டாயம் பெறும். தண்ணி ஓட வலிக்குதுன்றா பிரச்சனை இல்லை. எல்லா மக்களும் கேட்டுக்கொள்கிற ஒரே ஒரே விஷயம், இந்த அவைகளுக்கு வந்து இந்த வாய்க்கால் பட்டு போக்கு வச்சு கடலுக்கு தண்ணியை பாய்ச்சறதுக்குரிய ஒழுங்கல் செய்து தர சொல்லி தான் கேட்டுக்கொண்டிருக்கணும். இதை பார்க்குற அரசாங்க உத்தியோகத்தரோ இல்லாட்டி இதை பார்க்குற யாரும் பார்க்குற யாராக இருந்தாலும் வந்து இந்த இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்கோ. இதை செய்ய ஷேர் பண்ணுறது ஊடாக வந்து நிறைய மக்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்குமென்னு நம்புகிறேன். அப்படியே உங்களை நேராக காட்ட மற்ற விடயங்களை.
எங்க வீடு நானுக்கும் அம்மாவுக்கு தான் இருக்கு.
ஆ இதான் கூட போடு. சரி சரி. ஆ இதுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு தண்ணி.
இது எல்லாம் தண்ணி வேறு ஒரு ஆக்களை இருக்க விட்டேன்.
ஓ ஆ
அதுக்கு தண்ணி என்ன
கடவுளே, இங்கே பாருங்க. ஆ இது என்ன சந்தையா?
இல்ல, இது டியூஷன் படிக்கிறது இப்போ இயங்கையில் துப்புராக்கிறது.
டியூஷன் சென்டர் என்ன? ஆ ஆ இங்கே பார்த்தீங்களா டியூஷன் சென்டரை? உள்ளுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி நிற்குங்க. ஆ அங்கே ஜிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது, அதையும் காட்டணும் உங்களுக்கு. காட்டா போடு. என்னப்பா இப்படி கிடக்குது? என்னென்ன தண்ணி ஓடுது இல்லையா? தண்ணி ஓடுது இல்லைண்ணா?
தண்ணி அங்கே வெட்டி விட்டா ஓடும் என்ன? இது வேறு வெட்டாமல் அக்கறைலாம் இருக்கணும்.
அதான் எப்படி வந்துட்டு தண்ணி ஃபுல்லா?
அண்ணா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து எந்த சாப்பாடு தண்ணி கொடுத்தோ பிரயோசனம் இல்லை. அதாவது வந்து எல்லா மக்களும் குழந்தை குட்டிகளோட இந்த என்ன இனிமே என்ன நடக்க போகுதுன்றே தெரியாது.
ம் ம்
இப்போ எங்களுக்கு முக்கிய காரணம் வந்து எங்களுக்கு இப்படியே வெட்டி கொண்டு போய் அந்த ஆரோக்கியமா கோயிலுக்கு அங்கால மதவுக்குள்ளே தண்ணியை பாய்ச்சி விட்டா தான் அந்த தண்ணி அவ்வளோ போக முடியும்.
ம் ம்
மற்றபடி இவியல் இதுக்குள்ளே நின்று கொண்டு அதை அதை பதிஞ்சு இதை பதிஞ்சு எந்த பிரயோசனமும் இல்லை.
இல்லை இல்லை, அதான் அதான் தண்ணி அவங்கள போக் பண்ணி விட்டா சரி,
போக்கு வாக்கி போ இந்த ரோட்டை வெட்டிக்கோ என்ன இதோ தண்ணியை போக்காட்டினா சரி.
கடலுக்கு அடிச்சு விட்டா சரி தண்ணி.
ஓ கடலுக்கு அந்த பக்கம் இருக்கான கடல் போனால் சரி,
எங்கன்னா ரோட்டு அருவோட அந்த பள்ளத்துல போக் பண்ணி அந்த தண்ணி
ஆ அப்படியே
அப்படியே தண்ணி மூலமாக போயிடும்.
அப்படியே பாலத்தோட போகும்.
பழத
அப்போ இது ஒரு அக்கறை இல்லாமல் இவியல் இருக்கணும். அப்போ இதை இது செய்தால் தான் சரி.
சரி
இந்த வெள்ளம் வந்து ஒரு ஒரு இராணுவமெல்லாம் வந்து பார்த்து பார்த்துன்னு வராங்க, தண்ணியாக தண்ணியாக வராங்க, ஒரு ஒருமே இல்லை.
செய்யும்.
வேற இல்லை என்ன இது வரைக்கும் வா.
அப்போ பாருங்க வெள்ளம் வந்து ஜிஎஸ்எம்மா பதிஞ்சுட்டா போயிட்டா பாவம்.
இது நாலஞ்சு வருஷமா நடந்து கொண்டு இருக்கு.
ஆ ஆ
மலையை ஜிஎஸ்எம்மா தான் நின்று பதிஞ்சா.
இதை கேட்டு கொண்டு இருக்குன்னா ஒரு பிரயோசனம் இல்லை.
விளாங்க விளாங்க விளாங்க.
இந்த தண்ணி வரைக்கும் வந்து பாக்கணும்.
ஆ அந்த ஜிஎஸ்எம்மா நின்று முழு தண்ணியும் நின்று பார்த்து பதிஞ்சு போட்டு போனவர்.
ம் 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 ஆ
அது அது ஒரு பொம்பளை நின்று பதிஞ்சதை இன்னும் இது வரைக்கும் ஒரு ஆக்களும் வரல. பாருங்க ஆம்பளையில இன்னமும் வீடு வழியே காணே.
இதுதான் இஎஸ்எம் அந்த ஆபீஸ்.
இங்கே பாருங்க ஜிஎஸ் ஆஃபீஸை பாருங்க, ஜிஎஸ் ஆஃபீஸே தண்ணியால் இதாக்குது.
ஒரு பொம்பளை வந்து நின்று பதிஞ்சு போட்டு போறா. அப்போ அதுக்குரிய ஒரு நானும் வித்தியாசம் கொடுத்தா தான் அதுவும் அவைக்கும் ஒரு பலமா இருக்கு.
அதானே சரியோ.
எல்லாரும் வீடோட இருக்கு, நாங்களும் போய் வீடோட இருக்கு.
ஆ
இது பாலம் வந்து உடனே வருகிறது. வர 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 வர
இப்போ மற்ற தண்ணி இந்த மழைன்னா நிற்கல, மழை திருப்பி இங்கே வேறமில்ல.
ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த வைக்க வருது கேட்டு வருதுன்னாங்களா இன்னும் அதை காணும்.
இங்கே பாருங்க, இதில் ஒரு டோசர் ஒன்று நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு இருநூற்றம்பது மீட்டர் அஞ்சூறு மீட்டர் சுற்றளவுக்குள்ளே வந்துட்டேன். மற்ற இங்கே பாருங்க, இதில் பலாலி போலீஸ் ஸ்டேஷனும் வந்து தண்ணி ஃபுல்லாக நிரம்பிட்டுது. உங்களை பார்க்க தெரியும். இங்கே உள்ளுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி நிற்கிது போலீஸுக்குள்ளே. இதில் பாருங்க, ஒரு சுருவம் மட்டும் வச்சிருக்கணும். புனித வனத்தந்தோனியார், புனித வனத்தந்தோனியார் என்று வச்சிருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இதில் தொடக்கம் இதை பராமரித்து கொண்டு வருகிறோம். இதற்குள்ள த மக்கள் நிறைய பேர் வந்து இருக்கணும் பாருங்க.
எங்களுக்கு ஒன்றும் வேணாம். எங்களை மதவை கட்டி தந்து பேக்கால கீறி தந்தா காணும்.
என்னென்ன
பேக்கால கட்டி மதவை தந்தா காணும் எங்களுக்கு வேறு ஒரு சாமானும் தேவையில்லை.
ஆ ஒன்றும் தேவையில்லை என்ன?
எட்டு வருஷமா இதே நிலைமையா நாங்கள் இருக்கிறோம்.
ம் ம் ம்
இங்க எல்லாரும் வந்தால் போட்டோ மடக்கிற, கேமரா மடக்கிற, இதுதான் நடக்கு.
ஆ
பானையும் பாலை பழத்தையும் கொண்டு வந்து தந்துட்டு போவாங்க எம்பி மாதிரி எல்லாம்.
ஆ சரியா,
இதைத்தான் நடக்கு வருஷம் ஃபுல்லா.
சரி சரியா. பாருங்க என்ன அடி அடிக்குதுண்டு கடலை பாருங்க. இங்க கடலை பாருங்க மக்கள் எப்படி அடிக்குதுண்டு பாருங்க. இங்க தூண் மண்ணை உடையுது. இவ்வளோதான் காணுங்க. அப்படியே ஃபுல்லாக பாருங்க. வேறொன்ன உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். உண்மையிலே வந்து இந்த பலாலியில் இருக்கிற மக்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது கடல் அடி இருக்குது, வேலைக்கு போகலாது. அதை விட தண்ணிகள் வந்து வீடுகளுக்குள்ள போயிட்டுது. ஒழுங்கான வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்குது. மற்றது இங்கே நிறைய நிறைய தண்ணி பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதை மற்றது சமைச்ச உணவுகள் இல்லை, சமைச்சு சாப்பிட இல்லாத சூழ்நிலை, வீடுகளுக்குள்ள தண்ணி போய் அப்படின்னு நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துருக்கிறோம். இதை பார்க்குற உறவுகள் ஒன்றே ஒன்றை செய்யுங்க. இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அரசாங்கத்துக்கு இந்த வீடியோக்கள் போய் சேரக்கூடிய மாதிரி ஷேர் பண்ணுங்க. அரசாங்கத்தால் முடிந்த உதவிகளை வந்து செய்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கும். இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.